சார், இன்னைக்கு என்ன மார்க்கெட் அப்டேட் ப்ளீஸ் சார்?
Yeah, definitely. Salam Dubai. SmartInvest. Dubai லேருந்து ஃபெரோஸ் பேசுகிறேன். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு வந்தாலேங்க நமக்கு நிறைய விஷயங்கள் வரும். நிறைய விஷயங்கள் வரும். விஷயங்களை விட இப்போ நிறைய இன்ஃபர்மேஷன் ப்ராப்ளம். இந்த இன்ஃபர்மேஷன் ஏஜ்ல ஒரு குழப்பங்கள் நிறைய வருது. நிறைய பேருக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் சும்மா இருக்கணும், அது இருக்க முடியல. அதுக்கு ரீசன் என்ன கேட்டால் சொல்றாங்க, இல்லைங்க எங்களுக்கு பல இன்ஃபர்மேஷன்ஸ் எங்களுக்கு வருது, நாங்கள் வேணாம்னு நினைச்சா கூட எங்களுக்கு தேடி சில இன்ஃபர்மேஷன்ஸ் வருது, ஸோ அதுக்கு நாங்கள் ரியாக்ட் பண்ணிடுறோம். சரி, தெரியும் நேற்று இந்த மாதிரி தான் இன்ஃபர்மேஷன்ஸ். ஒன்றும் இல்லை, ஒரு மூவி பார்க்க போறேன் நேற்று கோட்டுன்னு வச்சுங்க. அங்கே ரெண்டு நண்பர்கள் வந்து கேட்குறாங்க, சார் எப்படி சார் மார்க்கெட் இருக்கும், எப்படி சார் மார்க்கெட் இருக்கும், எப்படி சார் போகும், சுற்றி இவ்வளோ வார் இருக்கு, இவ்வளோ இப்படி இருக்கு அப்படி இருக்கு, என்ன வரப்போகுது, இந்தியன் மார்க்கெட் ரொம்ப பயங்கரமா இருக்கலாமே, இந்தியன் எக்கானமி ரொம்ப பயங்கரமா இருக்கலாம், எங்க இதெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட் போற இடத்துல கூட இந்த டிஸ்கஷன் வருது. சரி, அது வந்துட்டு போட்டோம். ஃபர்ஸ்ட் திங் வந்து India எப்படி இருக்கு இந்த நேரத்தில் கம்பேர் பண்ணுவோம் பிரிக்ஸோட. பிரிக்ஸ் உங்களுக்கு தெரியும், Brazil, Russia, India, China, South Africa இந்த மாதிரிலாம் இருக்கு. அந்த மெயினாக நாலு, Brazil, Russia, India, China. When it comes to Russia, Ukraine is issue. நீ ரஷ்யா பொறுத்த வரைக்கும் என்னன்னா உக்ரைன் இஷ்யூ. உக்ரைன் முடிகிற வரைக்கும் ரஷ்யா வந்து பெருசா வந்து ஃப்ரீயா இன்வெஸ்டர்ஸ் வந்து நம்மகிட்ட வர மாட்டாங்க, ரஷ்யா பக்கம் போக மாட்டாங்க, because of Ukraine issue. When it comes to China, சைனாவோட இஷ்யூ என்னன்னா ஒன்று slowing down of things. Slowing டவுன்ங்கிறத விட பெரிய லெவலில் அவங்களுடைய டெவலப்மெண்ட் போய் கன்சால்டேஷன் நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது தைவான்கிற இஷ்யூ அவங்க கிட்ட இருக்கு. When it comes to Brazil, Brazil has lot of things. Lot of things in the sense வந்து இப்போ இருக்கிற அவங்களோட எக்ஸ்ட்ரீம் கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் வந்து இன்வெஸ்டரை வந்து பெரிய லெவலில் அட்ராக்ட் பண்ணாதுங்க. That is the problem with Brazil. South Africa ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை லியூர் பண்ற இடத்துல இல்லை. இதுதான் வந்து பிரிக்ஸ் நேஷன்ஸோட நிலைமை. இதுல India எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கு. When it comes to economy எந்த பிரச்சனையும் எந்த பிரச்சனையுமே இல்லை, பெருசா கிடையாது, சின்ன சின்னதாக அப்பப்போ இருக்கும் ஒரு இஷ்யூ. இந்த ரஷ்யாக்கு உக்ரைன் இஷ்யூ, சைனாக்கு வந்து தைவான் இஷ்யூ, கன்சால்டேஷன் இஷ்யூ, அந்த மாதிரிலாம் நமக்கு பிரேசிலுக்கு இருக்கிற எக்ஸ்ட்ரீம் வந்து அதாவது எப்படி சொல்றது ஒரு ஆன்டி இன்வெஸ்ட்மெண்ட் என்விரான்மெண்ட் இதெல்லாம் வந்து India பக்கம் சுத்தமாக கிடையாது. அதனால கண்மூடித்தனமா India வை நம்பலாம் இன்வெஸ்ட் பண்றதுக்கு. இது யூஎஸ் எடுக்கும் இந்த இடத்துல. யூஎஸ் வந்து ரொம்ப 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 பொலிட்டிக்கலி இவ்வளோ ஒரு டேர்ம் ஆயில் இவ்வளோ வந்து ஹேட் கேம்பியன் வந்து யூஎஸ்ல நடந்ததே கிடையாது. India வில் தான் அப்படி நடக்கும். அந்த மாதிரி யூஎஸ் போயிடுச்சு. ஸோ டெமோக்ராட்டிக்காக இருந்தாலும் சரி, ரிப்பப்ளிக்காக இருந்தாலும் சரி, ஃபோக்கஸ் ஒன்றா இருக்கும். இந்த யூஎஸ் பத்தி இப்போ அப்படிலாம் கிடையாது. இப்போ பயங்கரமான ஒரு எப்படி சொல்றது தனி மனித தாக்குதல்கள் உள்ள பார்த்தீங்கன்னா மைக்ரண்ட் இஷ்யூஸ் பயங்கரமா இருக்கு. மைக்ரண்ட் இஷ்யூ இதெல்லாம் பார்க்கும்போது the best thing is என்னன்னு பார்த்தீங்கன்னா India. அதனால பயப்படாதீங்க India. நீங்க when it comes to investment India மேல நீங்க பயப்படணும்னு அவசியமே கிடையாது. என்ன கேட்டீங்கன்னா டோட்டல் India வுக்கான டெவலப்மெண்ட் நெக்ஸ்ட் 50 இயர்ஸ்ல ரொம்ப பெரிய டெவலப்மெண்ட் இருக்கு. அது 1% தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். பேலன்ஸ் உள்ள 99% நெக்ஸ்ட் 50 இயர்ஸ் பார்க்க போறோம். அதுல நெக்ஸ்ட் 25 இயர்ஸ் வந்து அந்த 99%ல 90% இன்வெஸ்ட்மெண்ட், 90% டெவலப்மெண்ட் எங்க நடக்க போகுது? இந்த 25 இயர்ஸ் நடக்க போகுது. ஸோ அந்த ஒரு ஒரு எப்படி சொல்றது, அந்த காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஸோ அதனால இந்த சந்தேகங்கள்லாம் வரணும்னு அவசியமே கிடையாது. அதே நேரத்தில் சும்மா இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி யோசிக்கிட்டே நான் இருக்க வேண்டாம். நான் சொல்றேன், நேற்று ஒரு மூவி பார்க்க போன இடத்துல ரெண்டு பேர் ஓடி வந்து என்ன வந்து அடையாளம் தெரிந்து கொண்டு நண்பர்கள் கேட்கறாங்க. Be cool, Be paitent, அமைதியா இருங்க. போட்டு எல்லாத்தையும் குக் பண்ணிட்டே இருக்காதீங்க வந்து. Because of more information, more information, age, more information நம்ம அலோவ் பண்றாங்க. அதனால கூலா இருங்க. Happy weekend. Thank you.